நமஸ்காரம். 2025க்கான வசந்த நவராத்திரி நாளை முதல், அதாவது 29/3/2025லேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்குது. இந்த வசந்த நவராத்திரினா என்ன? மொத்தமாக 4 நவராத்திரி இருக்குது. நமக்கு இந்த புரட்டாசி மாதம் வர அந்த கொலு வைக்கக்கூடிய நவராத்திரி தான் நம்ம முக்கியமாக கருதுகிறோம். அதை தவிர 3 நவராத்திரிகள் இருக்குது. ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வசந்த நவராத்திரி அல்லது சைத்திர நவராத்திரி, இந்த நவராத்திரி பங்குனி மாதம் அமாவாசையை அடுத்து வரும் 9 ராத்திரிகள் வசந்த நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதமோ பங்குனி மாதமோ யமதர்மராஜனோட கோரை பற்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பற்களில் அகப்படாமல் இருக்க இந்த 2 நவராத்திரிகளையும் அனுஷ்டித்து அம்மனுடைய அருளை பெற வேண்டும் என்று அக்னி புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆண்டினை 6 பருவங்களாக பிரித்து கொள்வார்கள். ஒரு பருவம் என்பது 2 மாதம். அந்த காலப்பகுதி வேனில் இளவேனில் என்று சொல்லப்படும் 4 மாதங்களை வசந்த காலம் என்று சொல்வது வழக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்தே. எல்லா வளங்களையும் சர்வ மங்களத்தையும் தரக்கூடிய அம்மனை இந்த நவராத்திரி தினங்களில் நாம் பூஜை செய்து வந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான விசேஷ பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சரி, என்னால் விரதம் இருந்து பூஜை பண்ண முடியல அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வரலாம். இந்த நவராத்திரி எங்கே எல்லாம் கொண்டாடுறா அப்படின்னா காஞ்சி காமக்கோடி பீடத்திலும், காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலிலும், தஞ்சாவூர் பங்காரு காமாட்சி அம்மன் கோவிலிலும், தர்மபுரம் ஆதீன வளாகத்தில் உள்ள துர்க்கையம்மன் கோவில் மற்றும் சிவசக்தி தலங்களில் வசந்த நவராத்திரி விசேஷ வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த 9 நாட்களும் முதல் 3 நாட்கள் பார்வதியாக, அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாக, அடுத்த 3 நாட்கள்
மகா சரஸ்வதியாக,
மொத்தம் துர்க்கையின் உருவமாக நாம் பூஜை செய்து வரலாம். ஸ்ரீ துர்க்கை ஸ்லோகங்கள், மகாலட்சுமி ஸ்லோகங்கள், சரஸ்வதி ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், லலிதா நவரத்ன மாலை, இப்படி பலவிதமான ஸ்லோகங்கள் இருக்குது. எந்த ஸ்லோகம் வேணாலும் சொல்லி மனதார சொல்லி பலனை அடையலாம். மனதார அம்பாளை பிரார்த்தனை செய்து அவளுடைய அனுகிரகத்தை பெறுவோம். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக.